நண்பர்களே, ஒரு சின்ன காணொலி. அண்மை காலத்தில் எனக்கு வந்த சில கமெண்ட்ஸ், அதுபோல சில நண்பர்கள் காணும் போது சொல்கின்ற சில கருத்துரைகளை வைத்துக்கொண்டு இதை பற்றி உங்களோடு சொல்ல வேண்டும் என்று யோசித்தேன். அநேகமான நண்பர்கள், குறிப்பாக யூடியூப் பார்க்கின்ற நிறைய பேர் இந்த மோட்டிவேஷனல் வீடியோஸ் பார்த்து பார்த்து கெட்டு போயிருக்கின்றார்கள். உடனடியாக சில பேருக்கு கோபம் வரும், சில பேருக்கு சிரிப்பு வரும். ஆனால் இது உண்மை ஒன்று இருக்கிறது. காரணம், இந்த மோட்டிவேஷனல் வீடியோ என்றால் எனக்கு கொஞ்சம் அலர்ஜி. நிறைய நண்பர்கள் கேட்டார்கள், சூரிய ராகங்களில் நீங்கள் ஒவ்வொரு நாளும் காலையில் சொல்கின்ற சிந்தனைகளில் சில விஷயங்களை இந்த மோட்டிவேஷனல் வீடியோஸாக ஏன் தரக்கூடாது உங்களை தொடர்வோருக்கு என்று சொல்லி கேட்டிருந்தார்கள். உண்மையை பார்க்க போனால் எனக்கு இது கொஞ்சம் அலர்ஜி என்று சொல்வதற்கான காரணம் என்னன்னு சொன்னால், நானும் இப்படியான நிறைய மோட்டிவேஷனல் வீடியோஸை கடந்து வந்திருக்கிறேன். சிலவற்றை பார்க்கும்போது சில விஷயங்களை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். சில விஷயங்களை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பும் வரும், சில நேரங்களில் எரிச்சலும் வரும். காரணம் என்னன்னு சொன்னால், நேர்மை இல்லாமல் சொத்து சேர்த்து மோசடியான வழியில் முன்னேறும் பல பேர் தாங்கள் எவ்வாறு நேர்மையாக வாழ வேண்டும், எவ்வாறு மற்றவர்களுக்கு நியாயமான சம்பளத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பேசிக் கொண்டிருப்பார்கள். மனசு முழுக்க பயம் இருக்கும், ஆனால் பயம் இல்லாமல் வாழ்வது எப்படி என்று சொல்லி சில பேர் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். நாள் முழுக்க செடுமூஞ்சிகளாக இருக்கின்ற பல பேர் ஏன் புன்னகைக்கு முக்கியத்துவம் வேண்டும், வாழ்க்கையில் ஏன் மற்றவர்களை பார்த்து நாங்கள் இன்முகத்தோடு பேச வேண்டும் என்று சொல்லியெல்லாம் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். இதை விட ரொம்ப கொடுமையான விஷயமாக இருக்கும், ஊர் முழுக்க கடன் வைத்திருப்பார்கள், ஆனால் பணக்காரனாக வாழ்வது எப்படி, கடன் இல்லாமல் வாழ்க்கையை கொண்டு போவது எப்படி என்று சொல்லி பேசிக் கொண்டிருப்பார்கள். இதை பார்க்கும்போது நாங்கள்லாம் இதை பத்தி பேச வேண்டுமா என்று சொல்லி யோசிப்பேன். ஆனால் தப்பில்லை. காரணம் என்னன்னு சொன்னா, நான் எப்போதும் சூரியன் வானொலியில் சூரிய ராகங்கள் நிகழ்ச்சி மூலமாக பேசும்போது எனது மனதுக்கு சரியென்றப்பட்ட விஷயங்களை மட்டும் சொல்வேன். நான் பின்தொடர்கின்ற விடயங்களை பற்றி மட்டுமே மற்றவர்களுக்கு போதிப்பேன், இல்லாவிட்டால் சொல்லுவேன். போதிப்பேன் என்று சொல்வது தப்பு. அதுபோல இங்கே குறிப்பாக மூட நம்பிக்கைகள் எனக்கு பிடிக்காது. விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்படாத எந்த ஒரு விடயத்தையும் நான் நம்புவது கிடையாது. இன்னொரு விஷயம், மற்றவர்களது மனதுக்கு துரோகம் செய்யக்கூடாது, மற்றவர்களது மனதை புண்படுத்தி விடக்கூடாது, மனசாட்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதில் ரொம்ப கவனமாக இருப்பேன். அந்த அடிப்படையில் அப்படியான விடயங்களை பற்றி மட்டும்தான் என் நண்பர்களுக்கு சொல்வது வழக்கம். அதில் ரொம்ப முக்கியமானது என்று நான் நினைப்பது, ஒரு நாளை ஆரம்பிப்பது புன்னகையோடு. இந்த என்றென்ன புன்னகை பாட்டு உங்களுக்கு உடனடியாக ஞாபகம் வரும். அது எனக்கு பிடித்து போனதுக்கான காரணமே அதுதான். காலையிலே ஒரு சின்ன புன்னகை ஒவ்வொருவரது மனதையும் பூரிக்க வைக்கும். அது உங்களுக்கு தெரிந்தவர், தெரியாதவர், இதுவரை நீங்கள் காணாத ஒருவராக கூட இருக்கலாம், வேற்று கிரகத்திலிருந்து வந்தவராக கூட இருக்கலாம். ஒரு சின்ன புன்னகை பாருங்கள், அவரது வாழ்க்கை அந்த நாள் முழுக்க மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கும். உங்களுக்கும் அது சந்தோஷமா இருக்கும். பதிலுக்கு அந்த புன்னகை கிடைத்தால். நான் அடிக்கடி சொல்ற விஷயம், காலையில் வரும்போது பாடசாலைக்கு செல்லும் ஒரு சிறு குழந்தையின் புன்னகை, ஒரு சின்ன டட்டாவாக இருந்தா கூட இன்னும் மகிழ்ச்சி. டிராபிக் போலீஸ்காரர் உங்களுக்கு காட்டுகின்ற சின்ன ஒரு கையசைப்பு, நீங்கள் வரும்போது உங்களை அலுவலகத்திலே கூட்டி தொடக்கின்ற தொழிலாளி உங்களை பார்த்து காட்டுகின்ற மரியாதை, அவருக்கு நீங்கள் சொல்கின்ற குட் மார்னிங். பெரிய பெரியவர்கள் எங்களை பார்த்து குட் மார்னிங் சொல்வதும் கிடையாது, அதை நாங்கள் எதிர்பார்க்க மாட்டோம். ஆனால் சின்னவர்கள் சின்னவர் சொல்லும்போது எங்களுக்கு கீழே உள்ளவர் கோடி என்று சொல்வோம். இந்த பதவி நிலை, பணக்கார நிலையெல்லாம் பார்க்காதீர்கள். சின்னவர்கள் என்று சொல்லும்போது இதுவரை நாங்கள் பார்க்காதவர்கள், அலுவலகத்தில் எங்களுக்கு கீழே பணிபுரிவோர். இவர்கள் காட்டுகின்ற அந்த மரியாதையும் அந்த அன்பும் நீங்கள் பதிலுக்கு கொடுத்தால் தான் மேலும் மேலும் வளரும். அது ரொம்ப முக்கியமானது. ஒரு நாளின் காலை பொழுதின் ஒரு சின்ன புன்னகை அன்றைய நாளையே மலர்ச்சியாக மாற்றும். அது அன்றைய நாளுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கான திடமான உற்சாகத்தை கொடுக்கும் அந்த வாரம் முழுக்க. அதை கொஞ்சம் பின்பற்றி பாருங்கள், நல்லது நடக்கும். ஆனா நல்ல விஷயங்களை மற்றவர்களுக்கு சொல்வதில் தப்பு எதுவும் கிடையாது. எனவே நீங்கள் உங்களது மனதுக்கு சரியெனப்பட்ட விடயங்களை தாராளமாக இங்கே சொல்லலாம். நான் ஆரம்பத்தில் சொன்ன விஷயங்களை மட்டும் கடைபிடித்துக் கொண்டால் சரி. காரணம், உங்களது வாழ்க்கையிலே நீங்கள் கடைபிடிக்கின்ற, நீங்கள் சரி என்று நினைக்கின்ற, ஆனால் அது மற்றவர்களுக்கும் சரியாக இருக்க வேண்டும், அப்படியான விடயங்களை பற்றி மட்டுமே மற்றவர்களுக்கு சொல்வது எப்பொழுதும் எங்களது வாழ்க்கையை ஆரோக்கியமாக மாற்றும். எங்களை தொடர்ந்து வருகின்ற, எங்களோடு பேசிச் செல்கின்ற, எங்களோடு இந்த வாழ்க்கையில் நகர்ந்து செல்கின்றவர்களுக்கும் மகிழ்ச்சியை கொடுப்பதாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம்.